Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி தைப்பூச ஸ்பெஷல் கந்தர் அப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு ஆளுக்கு பச்சரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சின்ன அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சுக்குத்தூள், ஏலக்காய், நாலே நாலு வெந்தயம். அரிசி, பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு 3 தடவை களைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஃபஸ்ட் கந்தரப்பம் செய்யறதுக்கு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் வச்சு லைட்டாக உருக்கிக்கிடணும். பாவு பதம் வேண்டாம், உருக்குனா போதும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஊற வச்சுருக்க பருப்பு, அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்கணும். அரிசி பருப்பெல்லாம் 2 ஹவர்ஸ் 2 மணி நேரம் நல்லா ஊறணும். தண்ணியே இல்லாமல் போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அரிசியெல்லாம் தண்ணியை ஊற்றாமல் நல்லா குறை குறைன்னு அரைச்சி வச்சு துருவி வச்சுருக்க அரை மூடி தேங்காய் மீடியம் சைஸாக துருவி வச்சுருக்கேன். சுக்குத்தூள், ஏலக்காய், வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணியை விட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். வெல்லத்தை வடிகட்டணும். வெல்லத்தை வடிகட்டியாச்சு. வெல்லம் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் ஊற்றி அரிசியோடு ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். வெள்ளை பாகம் நல்லா ஆறிடுச்சு. வாழைப்பழம் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் பாதி வாழைப்பழம் போடுறேன். உங்களுக்கு தேவையான வாழைப்பழம் போடுறேன். இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு ஊற்றணும். வெள்ளைப்பாகையும் ஊற்றி வாழைப்பழத்தையும் ஊற்றி அரைச்சிருக்கு. மீதம் இருக்க வெள்ளைப்பாகையும் ஊற்றணும். ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். மாவு நல்லா நைஸாக இருக்கணும்.
ஒரு வாணலை வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே இடமா ஊற்றணும் அப்பத்தை. ஒரு பக்கம் ஊற்றி ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு, உப்பி வந்துச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கும். நல்லா சூப்பரான பஞ்சு போல் தைப்பூச ஸ்பெஷல் கந்தரப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.